சரி, நியூஸை பார்க்கலாம். மணி 7 மணி ஆயிடுச்சு, நியூஸ் பார்க்கலாம்.
நடிகர் Seeman மற்றும் அரசியல்வாதியும் ஆகியவர் பனைமரத்திலிருந்து கல்லிறக்கி குடித்து சாகசம் செய்துள்ளார்.
சீமா
இவர் அதன் குறித்து மக்களின் பார்வைக்கு இதோ.
கல்ல இருக்கான். ஏடா இவன் மட்டும் இப்ப கல்ல இருக்கிறான், எப்படிடா அது? தமிழ்நாட்டுல யாருமே இறக்க முடியாம பார்த்தா இவன் மட்டும் எப்படி இறக்கி குடிச்சிட்டு இருக்கான்?
அப்பா அப்பா கல்லு வேணும்ப்பா, எனக்கு வாங்கி கொடுப்பா சீமாக்கு.
ஏய் சும்மா இருடா, எனக்கு தெரியாது. நானே கல்லு குடிச்சிட்டு வாழல இந்த காலத்துல இவன் எப்படி கல்லு குடிக்கிறான்னு தெரியலையா? எங்க
அப்பா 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 வேணும்ப்பா, நல்லதாம்ப்பா, சீமா மாமா சொல்லிட்டா இருக்குப்பா.
இராண்டா, எந்த ஏரியான்னு தெரியல. கிட்ட பார்ப்போம் டிவியில, அப்பதான் அங்க போய் குடிக்க முடியும். நம்ம சவுண்டு வைப்போம்.
நடிகரும் அரசியல்வாதியுமான Seeman கல்லுக்கு எதிராக, மதுவுக்கு எதிராக பனைமரம் தானே ஏறி அதில் கல்லிறக்கி குடித்து தன் ரசிகர்களையும் மற்றும் தொண்டர்களையும் உற்சாகப்படுத்தினார்.
ரைட் ரைட் ரைட்டு. ஆ
இது குறித்து அவரிடம் செய்தியாளரிடம் பேசிய போது,
ஓ, இந்த ஊர்ல தான் இருக்குதா கல்லு? தேடுறா மவனே, நாளைக்கு நம்ம போய் வாங்கிட்டு வந்தாரா ஒரு லிட்டரு. சூப்பர்ரா, நல்ல வேலை. எங்க சாராயம் குடிச்சு செத்துருவோமோ நினைச்சேன், கல்லு வந்துருச்சு. கல்லை குடிக்க வேண்டாம் ஜாலியா அனிமேட்டுக்கு. மவனே உனக்கு வாங்கி தரேன் கல்லு, நல்லா டேஸ்டா இருக்கும்டா.
சரிங்க சரிங்கப்பா.
ஆ
கல்லை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு? நான் அதை போய் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. கல்லு நம்ம குடும்பத்துக்கு, நமக்கு Tamil தாய் வயிற்றுல பிறந்த ஒரு ஒரு பிள்ளைக்கு தெரியும். என் தம்பி இருக்கான், என் தம்பி குடிச்சிருக்கான். இரு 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 இரு.
தலைவா தலைவா ரூல்ஸ் போட்டு.
இப்போ கல் இப்போ சாராயம் குடிச்சிட்டு ரோட்ல வந்து கிடக்குறான். ஆனா கல் குடிக்கிறவன் எங்க போய் வந்து கிடக்குறான்? மரம் ஏறான், கல் இறக்குறான். இன்னைக்கு நான் கல் இறக்குறேன், யார் என்ன பண்றேன்னு பார்க்கும். கல் அங்க நீ சாராயம் விற்கிறல, அங்க போய் தடுக்க முடியல. போலீஸ்காரங்க எல்லாரும் இங்க நிக்கிறீங்கல்ல. இப்ப நான் கல் இறக்குறேன், இறக்கேன்னு முடிச்சா தடுப்பாங்க.
ஐயா ஐயா, தமிழ்நாட்டிலே ஒரு தலைவர் கல் ஏறுன்னு இதான் முதல் முறை. இன்னைக்கு தமிழ்நாடே பத்திட்டு எரிய போது பணங்கள் குடிக்க தலை.
உப்புக்காக சத்திரியாக போனார் காந்தி, கல்லுக்காக இந்த போற அந்த கேமான் போங்க.
ஆமா தலைவா தலைவா, நீ ஏன் தலைவா, நான் பாத்துக்கிறேன்.
புரட்சி Tamil யார்? நான் விவசாயி, விவசாயி ரத்தம் மேல ஏறுறேன் வாங்க. நான் வேற ஆவேசத்துல சொல்லிட்டேன், என்ன பண்றது? தேசிய பாப்பா ஏறுவோம். நம்மளாம் யாரு?
தலைவா தலைவா, நீ ஏத்தல ஏத்தல ஏறு தலைவா.
காலை எடுத்து மேல வைங்க. இந்த மாதிரி கெட்ட வரல வை இருங்க, கீழே ஊத்துற போறேன். வச்சு அழுத்தணும். அழுத்தும் போது கொஞ்சம் இரு இரு.
தலைவா தலைவா, ஐயோ பாத்து பாத்துலையா பாத்துலையா பாத்துலையா.
ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு.
நீ இங்க
நான் மரத்து மேலே ஏற போறேன், எப்படி ஏறுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ போய் முதல்ல காலை எடுத்து மேலே வச்சுக்கணும், வச்சுக்கிட்டு அணைச்சிக்கணும், கையோட அணைச்சிக்கணும்.
அங்க பாரு, அங்க பாரு, அந்த தலைவனை பாரியா.
இந்த தடை கயிறை போட்டுக்கணும். தடை கயிறை போட்டு மேலே ஏற பாருங்க.
ஜிகா ஜிகா ஜிகா.
இப்போ மேலே வந்துட்டோம், மேலே வந்துட்டோம். இப்போ கல் இறக்க போகிறோம் பாருங்க. இந்த பாருங்க, மேலே இந்த பதனி வருது பார்த்தீங்களா? அதில் பிடிச்சி வைக்கணும், அது பிடிச்சி வைக்கணும். அந்த பானையில் வந்து பிடிச்சி வச்சிருக்கான். ஏற்கனவே நம்ம ரெடி பண்ண ஆள் பிடிச்சி வச்சிருக்கான். அதை இறக்கி கீழே வைக்க போகிறோம். இப்போ வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு மேலே குடிச்சு பார்த்துருவோம் கொஞ்சம்.
அற்புதமா இருக்கு, இறக்கிடுவாங்க.
தலைவா எப்படி தலைவா பணமா ஏறி வந்த நீ?
இப்ப பாத்தீங்களா, நம்ம Tamil தாய் மார்பிள பால் குடிச்சாள் நானு
ஆமா தலைவா, கல்லு தமிழ்நாட்டில் உள்ள தலைவர் யாருமே இந்த விஷயம் செய்யாதே என் தலைவர் செஞ்சிருக்கான்டா.
போறான், போய் நிக்கிறான்.
எங்க அண்ணன் நீ தானே உண்மையிலேயே அண்ணா.
நம்ம தம்பி எப்பவுமே கருத்தா பேசுவோம், அதெல்லாம் கிடையாது.
ஆமாண்ணே,
இப்ப நான் வந்து முதல்ல அந்த பாலை குடிச்சு பாருங்க, நீங்க அந்த கல்லை குடிச்சு பாருங்க, ஊத்தி குடிக்கா, குடிடா நீ, குடுடா தம்பிடா, குடுடா நீ.
குடுங்கண்ணே குடுங்கண்ணே குடுங்கண்ணே. என்ன டேஸ்ட்டுங்க, அந்த கல்லை குடிச்சதே கிடையாதுங்க ஐயா.
உணர்ச்சி வசத்துல பானில வாந்தி எடுத்துடாத நீ, பாத்துக்கோ.
சரிங்க சரிங்க.
மத்தவங்க குடிக்கணும்ல, தம்பிக்கெல்லாம் தம்பி ஊத்தி கொடுத்தா
ஆமாங்க ஐயா. ஏன் இவனுக்கு கொஞ்சம் ஊத்துங்க, இவனுக்கு பிடிச்சதே கிடையாது அவனுக்கு.
நீ குடு, இந்தா ஊத்தி கூட அவன்கிட்ட.
குடா குடா குடா.
என் தம்பிட்டு நான் வாங்கி குடிக்கிறேன், நான் வாங்கி குடிக்கிறேன் முதல்ல பாருங்க.
இந்தாங்க நீ குடிங்க குடிங்க குடிங்க.
அதாவது பாருங்க, எல்லாரும் பாருங்க, ஒரு ஆள் எச்சிலிருந்து நானும் குடிக்கிறேன்.
வீடியோ போட்டா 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 பாருங்க, போட்டா பாருங்க
அவங்க அப்புறம் அவன் அவன் எச்சு துப்புனா இவன் எச்சு துப்புனா நான் திருப்பி குடிக்கிறேன்.
ஐயா. வீடியோ அந்த பக்கம் வீடியோ பாருங்க, வீடியோ பாருங்க.
ஒரு தாய் வயிற்றுல பிறந்த பிள்ளைங்க நாங்களா, ஒரு தாய் வயிற்றுல பால் குடிச்சாலுங்க, அதான் நீங்க கல்லு குடிக்கணும் வந்து சேர்ந்து. இப்ப
எங்க அண்ணன் வந்து என்னன்னா தமிழ்நாட்டுல இனி வந்து யாரும் குடிச்சு சாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எங்க அண்ணன் வந்து அவராகவே பனைமரத்துல ஏறி அவராகவே கல்லை ஏறி கொடுத்துருக்காரு. இது உலகத்துல எங்கேயுமே இப்படிப்பட்ட தலைவர் இருந்ததே கிடையாது.
நாட்டுல எவ்வளவு தேவை இருக்கு, கல் இருக்குதான் பிரச்சனை சொல்றது வித்தீங்கன்னா என்னங்க பண்றது பாருங்க. அந்த குடிச்சிட்டு உட்காந்து கிடக்குறான் மக்கள் பாத்தீங்களா?
அதாங்க ஐயா, அதாங்க ஐயா.
இந்த செய்தியாளர் இதெல்லாம் கேட்கணும். நீங்க எதிர்கட்சி ஆளை பார்த்து கேட்கணும். என்னை பார்த்து நீங்க வந்து மைக்கை கொண்டு வர்றது தப்பு கிடையாது. முதல்ல எதிர்கட்சி ஆளை பார்த்து கேட்கணும். சீமா செய்வா செய்வானா கேட்டீங்க, செஞ்சிட்டால இன்னைக்கு. இன்னைக்கு உங்க எங்க கொண்டு வைக்க போறீங்க தம்பி? நீங்க பேசுங்க,
அதாவது என்ன நான் சொல்றது என்னவென்றால், அதாவது என்ன சொல்றீங்க என்றால் ஒன்றே ஒன்று கேட்கிறேன்.
நான் கல்லு குடிச்சுக்கிறேன், நீங்க பேசுங்க.
இந்த மாதிரி ஒரு தலைவர்கள், ஒரு திராணியற்ற இந்த காமுக தலைவர்கள் இந்த மாதிரி செய்வார்களா? செய்வார்களா? எங்க அண்ணன் திரு டீமான் அவர்கள் இந்த மாதிரி செய்ததை தமிழ்நாட்டில் இனி எந்த உலகத்திலையும் அவனும் செஞ்சிருக்க முடியாது. கல்லை இறக்கி குடிச்சுக்கோ, முடிஞ்சா பொழைச்சிக்கோ. அண்ணன் இன்னைக்கு நான் கல் இறக்குறத உலகம் ஃபுல்லா நியூஸா நம்ம நியூஸான போகுது.
இன்னைக்கு போறங்க நியூஸ் எடுப்போம். இப்ப நான் தான் இப்ப ட்ரெண்ட் நியூஸ்ல. இப்ப என்ன காரணம் கேளு, கல் இறக்கி குடிச்சு காட்டேன். இப்ப வந்து இப்ப அரசு அதிகாரி தானே என்ன வந்து அரெஸ்ட் பண்ணிக்கோ. நான் வாங்க இப்போ கல்லு குடிச்சுக்கிறாங்க, அவனை போய் அரெஸ்ட் பண்ணுவோம். என்ன நீ அரெஸ்ட் பண்ற உரிமை கிடையாது உனக்கு. நான் போறேன். இப்போ போயிட்டு நான் இன்னும் கொஞ்சம் 4 பாட்டில் இறக்கி வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போறேன். நான்
ஆனா இப்ப நீங்க தமிழ்நாட்டிலே முதல் முறையாக கல் இறக்குன ஒரு தலைவர் அப்படிங்கிற பட்டியலில் முதல் பேர் உங்க பேரா இருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
என் தம்பி கேட்கறதுக்காக என்ட்ரி கொடுக்குறேன் நானே. பார்த்தீங்கன்னா நான் கல் இறக்குறது பார்த்தீங்கன்னா நம்ம மரபு ரீதியாக நம்ம பல வருஷமா செஞ்சுட்டு இருந்த காரியம் தான் அது.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இப்போ அதில் ஒருங்கிணைந்து வரங்கும் போது பார்க்க இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வருது. பல வருஷமா நான் செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்க விஷயம் தான் அது. இன்னைக்கு தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அது.
ஆனா ஆனா வந்து இன்னைக்கு கல் ஏறுந்த பார்த்தா மரம் பனைமரம் ஏறுந்த பார்த்தா ஒரு அதிக ஒரு 100 பனைமரம் ஏறுன மாதிரி ஏறுனீங்களே, அது எப்படி நீங்க?
அவ்வளோதான். இன்னைக்கு நான் செய்தா தெரியுது. Tamil தாயின் வயிற்றில் வந்த பிள்ளைகள் நாங்கள். அப்புறம் நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்கள் வந்து மரம் எல்லாமே நாங்கள் வாள் வீச்சு சண்டைலாம் போட்டா போர்க்களத்தை பிறந்தவங்க நாங்கள். மரத்துக்கு மரம் தாவக்கூடிய ஆளுங்க நாங்கள். நாங்கள் என்ன பண்ணுவோம்? கல் மரம் ஏறது சாதாரண விஷயம். மரம் ஏறவங்க சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி எங்களுக்கு.
சரி சரி சரி.
இப்ப இந்த கேள்வி என்னட்ட உங்களை கேட்க முடியுது தம்பிக்கு. ஆனா எதிர்கட்சிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த இது டாஸ்மார்க்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க பாத்தீங்களா? அதை அவன் போயிட்டு விற்கிறான் அங்க, அதால கெடுதல் வருது. ஆனா இங்க நம்ம பாருங்க, முறுக்கு முறுக்கு ஆர்கானிக், அதாவது எப்படி சொல்றது, அது தமிழ்ல சொல்லணும் நம்ம. இப்ப நான் பதனி இறக்குறேன், பதனி வந்து ஆரோக்கியம், உடலுக்கு ஆரோக்கியமா இருக்கும். அது கல்லா, ஓ கல்லா.
பதனி இல்ல, கல்லு, பனை மரத்துல கல்லு இறக்குறாங்க.
இப்ப பனை மரத்துல கல் இறக்குறேன், அது நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. ஆனா அங்க பாருங்க, டாஸ்மாக்ல குடிச்சு விழுந்து கிடக்குறான், குடும்பத்தை அழிக்கிறான், கிட்னி ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியர் வந்து நிக்கிறான். இப்ப அதுக்கு யார் பொறுப்பாக முடியும்? இப்ப இதுலயே பாருங்க, இப்ப தமிழ்நாடு அரசு ஃபுல்லா இதை வந்து கல் இறக்குறவங்களுக்கு எல்லாம் தடை பண்ணிட்டாங்க. அதால வாழ்ந்த குடும்பம் எல்லாம் அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், அந்த மூடிட்டு நம்ம உணவு சார்ந்த நம்ம மரபு சார்ந்த பொருளை நம்ம இங்க நிக்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறோம். அந்த முதல்ல நான் தம்பி நீங்க பாத்துக்கலாம், முதல்ல யார் குடிச்சா? யார் குடிச்சா?
நீங்க தான் குடிச்சீங்க ஐயா.
நான் குடிச்சேன். நான் என்ன, நான் எப்படி இருக்கேன்? ஸ்ட்ராங்கா இருக்கேன். எனக்கு ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்றேன். என்ன பழைய காலத்து கல் குடிச்சது தான் உடம்புக்கு ஆரோக்கியம், ஆரோக்கியம் கொடுத்துச்சு.
இல்ல இப்ப நீங்க இதை கல்லு இறக்குறீங்க, இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதை வந்து உங்களை தடுக்க முடியுமா?
ஏன் எப்படி தடுக்க முடியாது? என்னோட உரிமை, நான் என்னோட மரத்தையும் இறக்குறேன்.
தமிழ்நாட்டுல இருங்க ஐயா, தமிழ்நாட்டுல இது கல் இறக்கணும் சட்டம் ஒண்ணு இருக்காச்சே.
தமிழ்நாட்டுல எல்லா சட்டமும் கொண்டு வராங்க, டாஸ்மாக் தடை பண்ணி சட்டம் கொண்டு வாங்கலாம். அதை கேட்க மாட்டீங்களே, இதை மட்டும் கேட்குறீங்க. அதை நிறுத்துங்கண்ணா, அதை நிறுத்துங்க. இது இது வந்து உணவு வந்து எப்படின்னா இயற்கை உணவு தான் அது. இது வந்து ஒண்ணுக்கு உடம்புக்கு கெடுத விஷயம் கிடையாது. பனை மரத்தினோட கல் சாரம் வடிஞ்சு அது கல்லா மாறுது. அப்போ முழுக்க முழுக்க அது ஆரோக்கியம் தான் நம்மளுக்கு. அது எப்படி நமக்கு இது பண்ண முடியும்?
இப்ப நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா இதை கல்லு இறக்க வந்து அனுமதி தருவாங்கல்ல, நீங்க அதை அனுமதி தரக்கோரி நீங்க எது வேண்டுகோள் வைக்கிறீங்களா?
நான் 26ல விவசாயி நம்ம சின்னத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நிச்சயம் இது வந்து அங்கீகாரம் பெற்ற ஒரு தொழிலாவே பண்ணி கொடுப்பான். பல பல தர மக்கள் வாழ்வாதாரம் அதுல அடங்கியிருக்கு. இதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் பார்த்தீங்கன்னா அதை போய் குடிச்சிட்டு அதை அழுத மட்டும் கேட்குறீங்க நீங்க. இதுல விஷயம் இதுதான் இருக்கு. இதை போய் பார்க்கணும், நீங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சரிங்க ஐயா. இப்போ வந்து தமிழ்நாட்டுல 2026 நீங்க தான் வருவீங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எலெக்ஷன் போரணி மாதிரி இருக்கு இந்த விஷயம்லாம் நடக்கிறதெல்லாம்.
இதெல்லாம் இது நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இது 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 தம்பிங்க பார்த்து நீங்க முடிவு பண்றது தான் இல்லை, மக்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும்னு.
இல்லங்கய்யா, எலெக்ஷன் வரப்போகுது, ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படிங்கிறத பண்றீங்களா
இல்லை, நம்ம அப்படி இல்லை. பல ஆண்டுகளா நான் கத்திட்டு தான் இருக்கேன், நீங்க யாரும் கேட்க மாட்டீங்க. பல ஆண்டுகளா சொல்லிட்டு தான் ஏற்பாடு பத்தி தான் இருக்கேன். இது நம்ம பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு நம்ம பின்தொடர்வங்களுக்கு தெரியாது. நீங்க தம்பி கேளுங்க சார்.
ஐயா? உங்களுக்கு வந்து இப்போ வந்து நிகரா வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சு அவர் தான் 2026 சிஎம் ஆக போறார். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது தம்பியுடைய கட்சி அது அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அது வந்து அவர் அறிக்கை விடும்போது விட்டு முழுமையாக அரசியலுக்கு வரட்டும், அதை பத்தி நம்ம அப்புறம் பேசிக்குவோம். இப்போ அவரு இல்லை, இப்போ என்ன பதனியை நம்ம சாரி கல் இறக்கியிருக்கோம், அந்த கல்லுக்கான தெளிவாக தான் கொடுத்துருக்கோம். இதை குடிச்சு பாருங்க, உடலுக்கு ஆரோக்கியமானது, அதை மட்டும் தான் பேசணும். அது வந்து தம்பி என்ன கொள்கை சொல்றோம் அதை பொறுத்து நம்ம எதிர்ப்பா அதனால தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
இல்லைங்க ஐயா, அவ்வளவுதாங்க, கேள்வி முடிஞ்சது.
சரி சரி, திராணி இல்லை கேளுங்க, போய் அங்க போய் இதை கேள்வி போய் அங்க போய் கேளுங்க.
மகிழ்ச்சி.
கல்லு இறக்கி குடிக்க போறேன் நானே நானே. எங்க அண்ணா Seeman தான் கல்லு.
ஐயா, அண்ணா அண்ணா அண்ணா
என்னப்பா
அண்ணன் கல்லு இறக்குனாரு பாத்தீங்களா? அத
அதை பார்த்து சந்தோஷம் தான் நானும் பாடிட்டு இருக்கேன்.
எங்கண்ணா இருக்காரு? வாங்க போய் குடிப்போம்.
அதை தான் வரியா, நீ வரியா?
ஆமா, சரி சரி வா போ.
வா போவோம், வா ஜாலியா போவோம் வா. நான் யாரா யார் இவங்கள்ட்ட கேட்கணுமா?
இது மட்டும் கேளுண்ணா, அவங்க சொல்லுவாங்க.
ஐயா நாங்க தான் ஐயா.
ஐயா அண்ணா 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 நான் எங்களுக்கு ரெண்டு கால் குண்ணா, ரெண்டு கால் குண்ணா.
ஐயா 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 நாங்க இருக்கோம். ஒன்னு
குடிச்சார். அண்ணா இங்க பாருண்ணா கல்லு.
இதுதான் கல்லாப்பா?
ஆமாண்ணா குடிக்கிறேனா? இந்தா.
இந்த கல்லு நான் கல்லுனா தண்ணியா இருக்கும்.
ஆமா கல்லு பின்ன கல்லு கல்லுவா இருக்கும், தனியா இருக்கும்.
நான் கல்லு தான்ப்பா நினைச்சிட்டு இருந்தேன் இத்தனை நாள்.
அட ஏன்னா நீ இப்படி குடிச்சு பாருண்ணா, எப்படி இருக்கு பாருண்ணா.
ஐயோ என்ன என் புளிக்குது எப்படிதான் இருக்குமா?
ஆமா அப்படிதான் இருக்கும். Seeman அண்ணன் கல்லு இல்ல அப்படின்னு அப்படிதான் இருக்கும்.
Seeman அண்ணக்கெல்லாம் Seeman எச்சு துப்பிட்டாரா? ஐயோ இல்ல, ஐயோ இல்ல இல்ல, ஐயோ சார் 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 தப்பா திக்காதீங்க.
ஐயோ Seeman அண்ணன் இறக்குன கல்லுங்க இது. மேல அவரா அந்த கயித்தை கட்டி மேல போய் அவரா இறக்கிட்டு வந்த கல்லு.
ஓஹோ யோ யோ இங்க பாரியா, அண்ணனே மேல இருக்காரியா.
அண்ணா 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 நாங்களா அண்ணா அண்ணா நாங்களா எங்களுக்கு ஒரு பானை குண்ண.
அண்ணே நாங்க தான் அண்ணா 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 எங்களுக்கு கொடுக்கும். எனக்கு விடுமா? வா போவா ஜாலியா.